சமூக நீதி விடுதிகள். இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சமூக நீதி பயணத்தில் தன்னுடைய மற்றொரு மகத்தான பிரகடனத்தை வெளியிட்டிருக்கிறார். ஆம், சிறிது காலத்திற்கு முன்பு குடியிருப்புகளில் இருந்த காலனி என்ற ஒரு சொல் நீக்கப்பட்டது போல இன்னொரு வரலாற்று சந்தர்ப்பம் இது. அரசினுடைய பல்வேறு துறைகளுக்கு கீழ் ஏழை மாணவர்களுக்காக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய விடுதிகள், வெவ்வேறு பெயர்களில் வழங்கக்கூடிய அந்த விடுதிகள், பிற்படுத்தப்பட்டோர், ஆதி திராவிடர், பழங்குடி மாணவர்களுக்கான அந்த விடுதிகள் அனைத்தும் அந்த தனித்தனி பெயர்கள் நீக்கப்பட்டு அவர்கள் அனைவரையும் சமூக நீதி என்கிற ஒரு கண்ணியில் இணைப்பதற்காகத்தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இந்த அறிவிப்பு என்பது சமூக நீதி பயணத்தில் இன்னொரு மிகப்பெரிய மைல்கல் என்பதில் சந்தேகமில்லை. ஏனென்று கேட்டால், பெயர்களை மாற்றுவதன் மூலமாகத்தான் நாம் வரலாற்றை மாற்ற முடியும். வரலாற்றை மாற்றுவதன் மூலமாகத்தான் சமூக நீதியை எய்த முடியும். அந்த வகையில் அனைவருக்குமான சமத்துவமான ஒரு சமூகத்தை அமைப்பதற்கான அந்த மாபெரும் லட்சிய பயணத்தில் இன்றைக்கு ஏழை மாணவர்கள், பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகங்களைச் சேர்ந்த மாணவர்கள் அனைவரையும் தனித்தனியாக நிறுத்தாமல் அவர்கள் எல்லோரும் சமூக நீதி பயணத்தினுடைய ஒரே பாதையில் செல்லக்கூடியவர்கள் என்பதை நினைவுறுத்தக்கூடிய வகையில் இன்றைக்கு சமூக நீதி விடுதி என்ற இந்த விடுதி என்பது அது அனைத்து மாணவர்களையும் ஒரு சமதளத்தில் நிறுத்துவதற்கான, ஒரு சம வாழ்க்கையை, சம வாழ்வியலை வலியுறுத்துவதற்கான ஒன்றாக இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சமூக நீதியை எய்துகிற நம்முடைய பயணத்தில் இது இன்னொரு மிக முக்கியமான ஒரு மைல்கல்லாக நான் பார்க்கிறேன். நம்முடைய சமூக நீதி என்பதுதான் நம்முடைய கடந்த காலம், சமூக நீதி என்பதுதான் நம்முடைய நிகழ்காலம், சமூக நீதி என்பதுதான் நம்முடைய எதிர்காலம். நூற்றாண்டுகளுக்கு முன்பு நீதி கட்சியினால் அந்த ஆதிதிராவிடர் மாணவர்களுக்காக முதல் விடுதியை நாம் சென்னையில் நிறுவினோம். இன்றைக்கு அனைத்து பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த மாணவர்களுக்குமான அந்த விடுதிகளை நாம் சமூக நீதி விடுதிகள் என்பதாக நாம் அறிவிப்பதன் மூலமாக சமூக நீதியின் அடுத்த சகாப்தத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார். வாழ்க சமூக நீதி, வெல்க திராவிடம். வணக்கம்.